اوے وڈی وڈی ہاں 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 சே <laughs> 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 2 பைன் பண்ணா இல்லே என்னது பைன் தானா இந்த பாக்கட்டே ஒரு சரி இருக்கறது ஏய் 200 ரூபா உள்ள போ நீ என்ன பண்ண பாக்க மாட்டேன்னா இல்ல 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 எல்ல பாக்கலாம் நீ பாக்க வல்ல வந்து பாக்க வந்து பாக்க இல்ல இல்ல போடலாம் இது கூட பா நீ எடுக்கنا என்னடா கட்டுடா அப்பா கொஞ்சம் வந்து மச்சான் எல்லாரும் இங்க வந்து நீங்க இங்க இருக்கீங்களே நம்மहरु அதுக்காக இங்க நானே வந்துட்டு இருக்கேன் வந்து ரெண்டைய கொடுத்து சாப்பிட்டு நான் அடடே லோ லோ அந்த என்ன இடுப்பா போயிடுங்க பேரை தள்ளிட்டு இங்க வந்து இங்க